ஹாய் மக்களே, இன்னைக்கு ஒரு செம்மையான ஒரு விழாகு தாங்க. அதாவது சொல்கிறது ஒரு நைட் டைமில் கொஞ்சம் ரெண்டு விழாக்கு போட்டிருந்தேன். இருந்தாலே கொஞ்சம் பகல் டைம் போடலாம் அப்படின்றதாக ஒரு பகலில் போயிட்டுருக்கேன். அதாவது பார்த்தீங்கன்னா ஏன் நைட் டைமில் போட்டிருந்தேன்னா வச்சுக்கோங்களேன், பகலில் வந்து சரியான வெயில், அது இல்லாமல் வண்டி ஓட்ட போகிறதில்ல. பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், அப்படியே அந்த காற்று அடிக்கும் போது அந்த அனல் தான் அப்படியே மூஞ்சிக்கு ரொம்ப அடிக்குது. அப்படி சுவாசிக்க கூட முடியல, அந்த அளவுக்கு ரொம்ப ஈட்டு அப்படி சொல்கிறது அனல் பறக்குது. இப்பயே இந்த அனல்லாம் இன்னும் டைம் இருக்குது, இன்னும் காலம் எங்கே இருக்குது பார்த்துக்கோங்க, அந்த அளவுக்கு வெயில் அடிக்குது. இது பார்த்தோன்னா ஏதோ ஒரு ஊர், என்ன ஊர்னே தெரிய மாட்டேங்குதுங்க. ஆ வேப்பமத்தூர், இது ஒரு வேப்ப மரத்தூர் அப்படிங்கிற ஒரு ஊரை தாண்டி அதாவது ஊருக்குள்ளே நுழைய போகிறோம். இங்கே பார்த்தா நம்மளுக்கே தெரியும். இங்கே பாருங்க, ரெண்டு பசங்க பாருங்க, அதாவது வாலிபால் விளையாடிட்டு இருக்கிறாங்க. அதாவது ரோட்டில் பார்த்தா தெரியும், இந்த ரோடு பாதையிலேருந்து வந்து வண்டி சும்மா ரொம்ப ரிஸ்க்கு தாங்க. அங்கே பாருங்க, கொண்டு ஊசி வழி ரோடு, அதாவது ஹார்ன் அடித்தா கூட தெரியாது, அந்த அளவுக்கு ஒரு இதாக இருக்குது. பார்த்தா நமக்கே தெரியும். அங்கே பாருங்க, ஒரு ஸ்டூடெண்ட் வந்து ஒரு வாத்தியாருக்கு ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு போகிறத பாருங்க, பார்த்தா நமக்கு நல்லா தெரியும். இங்கே பாருங்க, இன்றைக்கி நம்ம எங்கே போயிட்டுருக்கோன்னா ஒரு செம்மையான ஒரு விழாக்கு தாங்க. அது போகிற வழியிலே உங்களுக்கே தெரியும் நான் என்னென்ன பண்ண போகிறேன் அப்படின்ட்டு. அது இல்லாமல் என்கிட்ட ஒரு கரெக்டாக ஒரு எயிட் ருபீஸ் இருக்குது. அதை வச்சு ஏதோ இந்த வாயிலாட்சியங்கள் நிறையா பேர், எப்படி சொல்கிறது, நிறையா பேர் இல்லை, நிறையா கூட்டங்கள்லாம் இருக்குது. அது நம்மளால் முடிஞ்சது கொஞ்சம் செய்வோமே. ஏன்னா காட்டில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சுத்தமாக தெரியும் பாருங்கள், மரம் செடி கொடி எதுவுமே எல்லாம் கிடையாது. அந்த அளவுக்கு எல்லாம் உதிர்ந்து போச்சு மழை இல்லாமல். பாவம் அந்த உயிரினங்கள்லாம் பாவம் சாப்பாட்டுக்கு கொஞ்சம் சிரமப்படுங்க. அதனால் நம்மளுக்கு கிடைச்சுங்கிற ஒரு எயிட் ருபீஸ் அதை வச்சு நம்மளால் முடிஞ்சது என்ன பண்ணுவோமோ அப்படிங்கிறத பண்ணுவதுக்காக தான் நம்ம ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கோம். இங்கே பாருங்கள், இந்த ரோடு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு டேஞ்சரான ரோடு தான் சொல்லலாம். ஏன்னா ரொம்ப ஸ்பீடெல்லாம் போக முடியாது. ஏன்னா ஒரு பத்து அடிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு அடிக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு கொண்ட ஊசி வளைவு. ரோடு ஒன்றும் பிரச்சனை நல்லா தான் இருக்குது, குண்டு குழிமெல்லாம் அவளையும் கிடையாது சொல்லிக்கிற அளவுக்கு. இருந்தாலையும் பாருங்கள், டர்ன் அந்த அளவுக்கு எப்படி சொல்கிறது, வளைவு சேப் பாருங்களேன், எஸ் பெண்டு மாதிரி இருக்குது. அதனால் இதில் நம்ம ஸ்பீடாக போனோம்னா கண்ட்ரோல் பண்ண முடியாது. அப்படி கண்ட்ரோல் பண்ணாமல் விட்டோம்னா பாருங்கள், லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா கல்லும், இந்த சைடில் பார்த்தீங்கன்னா பாருங்க கீழே பாருங்கள் காடு குழி தான், அதுக்குள்ளே தான் போய் சொர வேண்டி சொல்கிறது, சொற்கள் அடிக்க வேண்டியது. அதனால் நம்ம போகிற வழியில் அப்படியே நல்லா அங்கே பாருங்கள், போகிற வழி ரைட் சைடு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தேக்கு, எப்படி சொல்கிறது, தேக்கே வச்சுக்கிறாங்க. அப்புறம் தோப்பே பண்ணிட்டாங்க. இது ஒரு கட்டத்தை பார்த்தா வச்சுக்கோ நல்ல காசுங்க. மரம் எந்த அளவுக்கு பெருசாகுதோ அந்த அளவுக்கு அது வருமானம் கூடும். ஆனால் தண்ணி ஏதோ இந்த இந்த வருஷத்தில் ஏதோ மழை பெஞ்சதுனால கொஞ்சம் தண்ணிக்குதுனால அங்கங்கே கொஞ்சம் நெல் வயிறும் சொல்கிறது, நெல் வயலும் நம்ம பார்க்குறோம். அதெல்லாம் கொஞ்சம் அங்கங்கே பசுமையாகிறதும் பார்க்குறோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தட்டு, அதாவது அந்த மாட்டுங்களுக்கு தீவன தட்டுன்னு சொல்லுவாங்க. சில பேர் தட்டில் அதுங்க வக்கி பில்லும் வாங்கி வச்சுக்கிறாங்க. இங்கே பாருங்கள், இது ஒரு செங்குத்தான ரோடு சொல்லலாம், அந்த அளவுக்கு ஒரு டேஞ்சரான ரோடு. ஏன்னா அந்த பக்கம் மேலேருந்து வரப்போ வண்டி வர்றது கூட தெரியாது, அந்த அளவுக்கு டேஞ்சர் ரோடு அது. கிட்டத்தட்ட இப்போ நம்ம பாருங்க, வண்டி சும்மா அணத்திட்டு போகுது. வண்டி வண்டியால் ஏறவே முடியல, அந்த அளவுக்கு அணத்திட்டு போகுதுங்க பாருங்க. பார்த்தா தெரியும், அவங்க ரெண்டு பேரும் இன்னும் ஒரு வித்தை செய்கிறாங்கன்னு நினைக்கிறேன். ஃபேமிலி நினைக்கிறேன். ஆமாங்க, ஃபேமிலி தாங்க. ஏதோ வண்டி பெட்ரோல் இல்லையா இல்லை என்னன்னு தெரியல. ம் சரிங்க, வண்டி ஸ்டார்ட் ஆயிடுச்சு போல். இங்கே பாருங்க, அந்த அம்மா பாருங்க, குச்சை வெட்டிட்டு பாதி ரோட்டில் நீட்டிகிட்டு வருது. ஆ எங்கேயாவது நாம் முட்டி மோதி விழ வேண்டிதான். வில்லேஜில்ங்கிறவங்களுக்கு சில பேர்த்துக்கு என்ன பண்ணுவோம்னு வச்சுக்கோங்க, என்ன பண்ணுறோம் எது பண்ணுறோன்னே தெரியாது. அவங்க பாருங்க, நான் சொன்னேன் இல்லைங்களா, ஒரு பஸ்ஸு பாருங்க, பஸ்ஸு வரதுக்கு கூட இடம் இருக்காது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு பார்த்தா நமக்கே தெரியும். ஒரு சின்ன கொஞ்சம் தான் அந்த பக்கம் எல்லாம் கட்டாரம், அந்த அளவுக்கு டேஞ்சரான ரோடு இது. அதனால நம்ம எப்படி சொல்கிறது, பொறுமையாக தான் போய் ஆகணும். ரொம்ப ஸ்பீடாக போனோம்னா நமக்கு தான் ஆபத்து. இங்கே பாருங்க, கிட்டத்தட்ட நம்ம ஒரு ரயில்வே சொல்கிறது கொஞ்சம் தொலைவு நம்ம நெருங்கி வந்துட்டோம். இங்கே பாருங்க, போகிற வீட்டில் அப்படியே காஞ்சி கருடை இருக்குது பாருங்க, காடு பாருங்க, ஃபாரஸ்ட்டு அப்படியே காஞ்சி கருடை இருக்குது. இங்கே பாருங்க, இந்த பாட்டி அவன் பாருங்க, இப்போ அவங்க லிஃப்ட் கேட்டாங்க போல, நிறுத்தல போல. அவரே ஏற்கனவே இன்னொரு டிக்கெட்டு ஏற்றி போகிறாரு. இது வேறு இந்த அம்மாவை எங்கே ஏற்றிட்டு போக முடியும்? அதனால் இப்போ அதான் நமக்கு தெரியுங்க பாருங்க, கிட்டத்தட்ட நம்ம வண்டி ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கோம். அதாவது இந்த ரோடுங்கிறது ரொம்ப டேஞ்சர் ரோடு சொல்லலாம் அந்த அளவுக்கு. இங்கே பாருங்க, நம்ம பின்னாடி பார்த்த ஜோடிஸ் வந்து முன்னாடி போயிட்டு இருக்காங்க. அது நம்மளே ஓவர்டேக் பண்ணிட்டு போயிட்டு இருக்கிறாங்க. நாம் அந்த அளவுக்கு ஸ்லோவாக வந்துட்டு இருக்கோம். பரவாயில்ல விடுங்க, போகட்டும். ஏன்னா நாம் ஸ்லோவாக போகிறதுனால எதுவும் கொஞ்சம் நடக்க போகிறது கிடையாது, நம்ம எந்த ஆட்சியை பிடிக்க போகிறது கிடையாது. இங்கே பாருங்க, நம்ம ஸ்லோவாகவே போகலாம். பாருங்க, நல்லா கொஞ்சம் பசியேன்னு இருக்குது இல்லையா அந்த இடத்துல, இந்த இடத்துல மட்டும் அப்படியே கொஞ்சம் மேலே தூக்கி பார்த்தீங்கன்னா அப்பா இடாடா இப்படி காஞ்சி கருவாடா இருக்குதுன்ற மாதிரி இருக்குது. ஏன்னா தண்ணிக்கிற சைடில் வந்து கொஞ்சம் பசுமையாக இருக்குதுங்க. எங்கே யார் ஒருத்தங்க ஜட்டியோட நான் வந்து வரான், பாய்ஸோட பைலோனாட்டம். அங்கே பாருங்க, ஜட்டியோட ஆட வரான். பார்த்தா நமக்கு நல்லா தெரியுது பாருங்க, ஜட்டியோட வரான் பாருங்க. இங்கே பாருங்க, எல்லாம் அந்த இதுக்கு என்னடா இதுன்னா அந்த ரயில்வே ரயிலோட வேலை செய்கிறவங்க, அதாவது இந்திக்காரங்கெல்லாம், அதாவது அவங்க வந்து இங்கே தங்கியிருக்காங்க போல். அதனால தான் பயம் பாருங்க. பைலான் மாதிரி எவ்வளோ தமிழ்நாட்டு இருந்து தமிழ்நாட்டிலே இருந்துக்கிட்டு என்ன இதாக போகிறான் பாருங்க. இது தான் ரயில்வே ஸ்டேஷனுங்க. ஏற்கனவே முன்னாடி வீடியோலாம் நான் போட்டிருப்பேன், இது பேரை சொல்லவே தேவையில்ல. இங்கே பாருங்க, பார்த்தா தெரியுது ஒரு ரயில்வே ஸ்டேஷனு. இது பார்த்தீங்கன்னா ஒரு பள்ளத்தாக்கு பாருங்க, அப்படி செங்குத்தாக கீழே இறங்குதுன்ட்டு. நம்ம லைட்டாக கொஞ்சம் பிரேக் பிடிச்சிட்டு போவோம். நாம் கண்மூடித்தனமாக எங்கேயாவது விட்டோம்னா நேராக பஜாரில் தான் சொர வேண்டியதாக இருக்கும். இந்த வெயில் அடிக்கிறதுல அவ்வளோதான், செத்துருவோம் செவனாண்டி. அப்புறம் இந்த காயத்தோட போனோம்னா பாருங்க, இந்த எயிட் ருபீஸ் வச்சுட்டு நம்ம என்ன பண்ணலாம்னா, கண்டிப்பாக ஏதோ ஒன்று வாங்கி ஆகணும், நம்மளால் முடிஞ்சது ஏதோ ஒன்று செஞ்சு ஆகணுங்கிறது ஒரு எண்ணம். அதாவது ரொம்ப நாளாக இது யோசிச்சிட்டே இருந்தேன், ஏதோ பண்ணியே ஆகணும் அப்படின்ட்டு. என்ன பண்ணுறதுங்க, நம்மக்கிட்ட என்ன காசை பணம் இருக்குது, பத்து லட்சம் அஞ்சு லட்சம் இருந்தால் கூட எல்லாத்துக்கும் கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு உதவி பண்ணலாம். அங்கே பாருங்க, வழியில் பாருங்க, ஆடு பாருங்க, ரோட்லேயே பாருங்க, எல்லாம் ஓட்டி விட்டுருப்பாங்க போல மக்கள். அது அப்படியே பாருங்க, ஓரம்லாம் பெருக்கி சாப்பிட்டு அப்படியே போகுது பாருங்க. இங்கே பாருங்க, பொன்னடியாக நடந்து போகுது பாருங்க. டை அங்கே பாருங்க, எவ்வளோ க்யூட்டாக நடந்து போகுது பாருங்க, ஒன் பையா ஒன்று. ஆ நான் இதில் விட்டேன். ஆமாங்க, பத்து லட்சம் இருந்தால் கூட பிரச்சனை இல்லைங்க. பத்து லட்சம் கூட வேண்டதில்லை, சும்மா ஒரு ரெண்டு லட்சம் இருந்தால் கூட நம்மளால முடிஞ்ச அளவுக்கு இந்த ஏழை எளிய மக்களுக்கு, அதாவது இந்த ரோட்டோரங்களுக்கு, சாப்பிட முடியாதவங்களுக்கு ஹெல்ப் பண்ணலாம். அதை விட மீ சொல்கிறது இன்னும் எதிர்பார்த்தீங்கன்னா இந்த விலங்குகளுக்கு, அதாவது இந்த மங்கீஸ்லாம் சொல்கிறீங்களா, ரோடு ஓரம் இருக்கும் பாவம். அந்த காட்டு பாருங்க, இந்த காடு பாருங்க, அப்படியே இப்படி வாடி இப்படி காஞ்சி போச்சுங்க. அதில் பாவம் என்ன இருக்குங்க அந்த குரங்குகளுக்கு பாவம். அதனால கொஞ்சம் ஹெல்ப் பண்ணலாம் தான் நம்ம வந்திருக்கோம். இங்கே பாருங்க, அப்படியே நெல் பாருங்க, வேற லெவலில் இருக்கு பாருங்க. இந்த இடத்த மட்டும் பசேன்னு செம்மையாக இருக்குது பார்க்கறதுக்கு. அது இந்த வண்டியில் போகும்போது இந்த இந்த ரவுண்டு மட்டும் பாருங்க, வேற லெவலாக இருக்குங்க. அப்படியே பாருங்க, அந்த புங்க மரம் பாருங்க, புங்க மரம் காற்றுல படுத்து தூங்கினா அவ்வளோ ஒரு தூக்கம் வருமா, எவ்வளோ பசியே நிற்குது பாருங்க இந்த புங்க மரம். அதுக்கு பேர் என்னங்க, புங்க மரம் பாருங்க. வாங்க, இங்கே ஒரு ஏதாவது கடை இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த கடையில் நம்ம வாங்கி வாங்கிக்கலாம்.
அப்பன் சொல்றான், நீ நினைச்ச தப்பா நினைக்காத.
நம்ம பாருங்க, கடையில் வந்து இப்போ கரெக்டாக ஒரு ரெண்டு பிஸ்கட் பிரெட் வாங்கியிருக்கோம். போகிற வழியில் இன்னும் கடை இருக்கும், வாங்க அதையும் வாங்கிட்டு போயிட்டு நம்ம ஒரு இன்னைக்கு ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு மகத்தான ஒரு உதவி செய்ய போகிறோம். அதாவது இந்த வாயில்லா ஜீவனங்களுக்கு இதை வச்சு. இப்போ கடையில் பார்த்தீங்கன்னா நம்ம வாங்கியாச்சு. அதாவது ரெண்டு பிஸ்கட் பாக்கெட் வாங்கியிருக்கோம். போகிற வழியில் கடை இருக்குன்னு நினைக்கிறேன், வாங்க. அப்புறம் எப்படி சொல்கிறது, அதையும் வாங்கி நம்ம ஒரு இன்னைக்கு ஒரு பெருசாக ஒரு உதவி செய்ய போகிறோம். அதாவது எப்படி சொல்கிறது, மகத்தான உதவி அப்படின்னு நம்ம வச்சுக்கலாம். அதுக்கு ஏன் இது இன்னைக்கு மட்டும் ஏன் அந்த ஐடியா தோணுச்சுன்னா, பாவங்க காட்டில் எதுவும் இல்லை, அதுக்காக தான் நம்ம ஏற்கனவே இந்த ஐடியா தோணிட்டே இருந்தது, ஏதோ ஒன்று பண்ணணும் அப்படின்ட்டு. அதுக்காக தான் நம்ம இன்றைக்கி களத்தில் இறங்கியிருக்கோம். இங்கே பாருங்கள், இது ஒரு பெரிய ஒரு டர்ன்னு சொல்லாங்க. அதாவது முன்னாடி வர வண்டி நமக்கு தெரியாது. இங்கே பாருங்கள், இந்த இடத்துல ஒரு பணியார் கடை இருக்குது, அதுவும் வாங்கி கொடுக்கலாம். போயிட்டு வந்து பேசிக்கலாம் வாங்க. அதே போகிற வழியில் இந்த தண்ணியெல்லாம் இருக்குன்னு நினைக்கிறேன், வேற லெவலாக இருக்குது. தண்ணியெல்லாம் பார்த்துட்டு போகலாம். இங்கே பார்த்தா தெரியும். இங்கே பாருங்கள், ஒரு லவர்ஸ் பாருங்கள், இப்படி ஜாலியாக உட்காந்துட்டு மரத்தில், அதாவது ஒரு பெரிய ஒரு ஆலமரத்தில் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. இன்றைக்குன்னு பார்த்து எங்கங்க வழியில் ஒன்றே கூட காணோம். நாங்கள் ஏதோ போகும்போது கூட பார்த்தா வச்சுக்கோ எக்கச்சக்கமாக இருக்கும். இன்றைக்குன்னு பார்த்து எதுவுமே காணுமே, வெறிச்சோடி இருக்கே, என்னடா அது, நான் உதவி பண்ணுற ஒரு நேரத்தில் எதுவுமே இல்லையே அப்படின்ட்டு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. வாங்க பார்க்கலாம் என்ன நடக்குதுன்ட்டு. இங்கே பாருங்க, தண்ணி பாருங்க. இந்த வெயில் காலத்துலேயும் பரவாயில்ல, ஏதாவது இந்த விலங்குகளுக்கு கொஞ்சம் தண்ணி இருக்குது. இப்போ வந்து பறவைங்களுக்காகட்டும் இந்த மக்கிங்களாகட்டும் அதில் தண்ணி இருக்குது, பிரச்சனை இல்லை.
ஐயா நன்றிங்க ஐயா, நன்றி நன்றி நன்றிங்க ஐயா. இவர் சொல்கிறத வச்சுக்கோங்க, ஸ்டாண்டு எடுத்து விடவே இல்லை. அவர் பாருங்க இங்கே வந்து ஆர்ன் அடித்து அந்த ஐயா வந்து ஸ்டாண்டை எடுத்து விடு தம்பி அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு. பாருங்க, நாம் ஒரு உதவி நாம் அடுத்தவங்களுக்கு செஞ்சால் நமக்கு ஒரு உதவி கண்டிப்பாக அது தேடி வரும். அது இந்த ஒரு காணொலி மூலிமா எல்லாத்துக்கும் ஒரு சமர்ப்பணமாக அதை ஒரு பகிர்ந்தப்படும் பார்த்துக்கோங்களேன். பா நினச்சி பார்க்கும்போது ஒரு சந்தோஷமாக இருக்கும். பாருங்க, இப்போதாங்க ரெண்டு ஜீவன் உட்காந்துருக்கு. அதாவது இந்த வழியை நினைக்கிறேன். இங்கே பாருங்க, மூணு இருக்குது, நாலு இருக்குது. இந்த நாலு நம்ம பண்ண தேவையில்ல. வாங்க அடுத்த இதில் நம்ம பா கண்டிப்பாக பார்ப்போம். ஏன்னா பாருங்க, இங்கே ஒரு நண்பர் சொல்கிறது, இங்கே ஒருத்தர் இருக்கிறாரு, வாங்க இதுக்கிட்ட கொடுக்கலாம். இங்கே பாரு, இங்கே இல்லைங்க, இதுவும் இல்லை. அங்கே ஒருத்தர் பாரு தனியாக வெயிட் பண்ணுறாரு, பாவம். அதுக்கு தீனி, அதுக்கு தான் சாப்பிடலாம் நினைக்கிறேன். வாங்க கொடுக்கலாம் இதுக்கு. இங்கே பாருங்க எப்படி க்யூட்டாக உட்காந்துருக்கு பாவம், சாப்பாட்டுக்கெல்லாம் உட்காந்துருக்கு. இந்த அப்படியே அப்படியே இங்கே பாருங்க, எவ்வளோ க்யூட்டாக வாங்கிட்டு போகுது பாருங்க. இங்கே பாருங்க, தூக்கினே ஓடிடுச்சுங்க. பா இந்த பக்கம் அந்த வாங்குற பொருளை பிஸ்கட் தூக்கினே ஓடி போச்சு. அந்த அளவுக்கு பசியாக இருக்குதுங்க பாவம். இங்கே பாருங்க, பார்த்தா நமக்கே தெரியும். பாருங்க, ஒன்று இது கூட பொருள் எக்கச்சக்கமான கூட்டம். இங்கே பாருங்க பா மக்களை, இங்கே பாருங்க, பாவங்க, அந்த அளவுக்கு பசி இருக்குது போல பாவங்க. பார்க்கும் போது ரொம்ப பரிதாபமாக இருக்குது. இங்கே பாருங்க, பா அங்கே பாருங்க கூட்டத்தை பாருங்க. ஒன்று தான் போட்டேங்க, ஆனால் இவ்வளோ கூட்டம் நான் எதிர்பார்க்கவே இல்லை. சத்தியமாக சொல்கிறேன், கண்டிப்பாக இதுக்காக நம்ம இதை பண்ணி ஆகணுங்க இந்த வாயிலா ஜீவத்துக்கு. இந்தா முடியா முடியா முடியா, டேய் வெளுத்து போடுவேன். ஓன ஓன ஓனவா ஓனவா, இந்தா வாங்கிக்கோ வாங்கிக்கோ. இந்தா பாருங்க, அங்கே பாருங்க சண்டே பாருங்க. பா இந்த அளவுக்கு ஓட்டம் பாருங்க. இந்தா இப்படி ஓடி ஓடி ஓடியா, சின்ன குட்டி ஓடியோ ஓடியா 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 ஓடியா. வாங்கிட்டு வாங்கிட்டு போங்க, வாங்கிட்டு போங்க, எல்லாம் வாங்கிட்டு போங்க. ஏய் ஓன பிடிங்க ஓட. ஏய் திரா மூணு பாருங்க, ஒன்று ஒட்டுக்கா மூணு பிடிக்கிட்டு போகுது பாருங்க. வேற லெவலில் பிடிக்கிட்டு போகுது, ஓடுதுங்க பாவங்க, ரொம்ப பசியோட இருந்திருக்கு போல. இங்க பாருங்க, இந்தா தீட்டு போடா பாருங்க. டேய் சண்டை போடக்கூடாது. இங்கே பாருங்க பாவங்க, இந்த அளவுக்கு சாப்பிடலாம இருந்திருக்குதுங்க. இங்கே பாருங்க, ஒன்று ஒரே ஒரு பிஸ்கெட் தான் நான் ஃபஸ்ட்டு ஓப்பன் பண்ணேன். ஆனால் இருந்தாலும் எல்லாம் ஒன்று பிடிங்கிட்டு ஓடியே போச்சு. ஒன்று பெருசு, ஒரு பெரிய குரங்கு ஒன்று பிடுங்கி ஓடியே போச்சுங்க. மக்களை பார்க்குறது பாருங்க, எவ்வளோ சொல்கிறது, இவ்வளோ ஒரு வாயிலா ஜீவன் எப்படி சொல்கிறது. சாப்பாட்டுக்கு பாருங்கள், காட்டில் எதுவுமே கிடையாது, எல்லாம் மழை இல்லாமல் அப்படியே கருகி போச்சு எல்லாமே. அதனால் இன்னைக்கு நம்மளால் முடிஞ்சது ஏதோ ஒரு ஹெல்ப் பண்ணலாம் கண்டிப்பாக அப்படின்னு வந்தோம். அதுக்காக தான் நம்மளால் முடிஞ்சதை பண்ணோம் பாருங்க.
மறக்காமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காம நம்ம சேனல் இப்போ தான் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சேனல் நம்ம வீடியோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது இல்லாமல் ஏதாவது இந்த கருத்து ஏதாவது சொல்லணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள் மக்களை, இன்றைக்கான வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், இது மட்டும் தான் நம்மளால் பண்ண முடிஞ்சது. கண்டிப்பாக இதோட பெருசாக பண்ணியே ஆகணும். பார்த்தா உங்களுக்கு நல்லா தெரியுதுல. டேய் இங்கே பாரு, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, வண்டி மேலே ஏதாவது இருக்கா அப்படின்னு நோண்டி பார்க்குது பாருங்க. பா என்ன ஒரு அறிவு பாருங்க. இந்த அளவுக்கு பசிங்க, பசியோட தாக்கம் பார்த்தீங்கன்னா தெரியும் நமக்கு. நிறையா வண்டிலாம் போவாங்க, ஆனால் இருந்தாலும் சில பேர் எதுவும் போடுறதில்ல. ஆனால் அங்கே பாருங்க, இந்த கோயில் ஒரு இங்கே ஒரு கோயில் ஒன்று இருக்குது. அந்த கோயிலுக்கு தான் கண்டிப்பாக போடுவாங்க. ஆனால் மக்கள் வந்து அது சொல்கிற விசேஷம் அந்த மாதிரிங்கிற மட்டும்தான் போடுவாங்க. இங்கே பாருங்க, பாவங்க.